மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம சூப்பரான 4 செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தீர்க்க பிராணாயாமா. பிராணாயாமால வந்து நம்ம அது பார்க்க போகிறோம். தீர்க்க பிராணாயாமா இது வந்து நம்ம உட்காந்துட்டு பண்ணுறதோட படுத்துட்டு பண்ணோம்னா வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அது ஏன் வந்து நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக வந்து நம்ம பண்ண போகிறோம். அதாவது வந்து நம்ம வயிற்று பகுதிக்கு பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் மார்பு கூடுக்கு பண்ண போகிறோம், அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் மேலே வந்து இப்படி பண்ண போகிறோம். அப்படியே பார்ட் பார்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம செய்ய போகிறோம். நான் உங்களுக்கு படுத்துட்டு வந்து செய்யும் போது வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டே வரேன். என்னன்னா ஒன்றும் இல்லை, ஒரு நம்ம வந்து நல்ல மூச்சு உள்ளே இழுத்துட்டு வந்து மூச்சை வந்து வெளியில விட போகிறோம், அவ்வளோதான். இது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நம்ம ஒரு 5 முறை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து நம்ம இது ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்க முடியாது. அது என்னன்னா நீங்களாக வந்து உள்ளே வந்து செய்யும் போது உங்களுக்கா உள்ளுக்க வந்து ஃபீல் ஆகும். இப்போனா வயிற்றுனா வயிற்று பகுதிக்கு மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திட்டோம்னா நம்ம வந்து அதில் ஒரு 5 பிரீத் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்பு குடுக்கு வந்து வருவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா மூச்சு அதிகமாக நல்லா இழுத்துட்டு இப்படி பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அந்த ரிப்கேஜ்ன்னு சொல்லுவோம், அந்த மார்பு குடு கிட்ட போகும். அதுக்கப்புறம் அது அப்படியே மூச்சு விடும் போது அதுலேருந்து அப்படியே போகும். அதுக்கப்புறம் அடுத்த டைம் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து நல்லா வந்து இன்னேல் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மார்பு கொடுக்கும் இந்த இடத்துல இந்த செஸ்ட் கிட்டேயும் உங்களோட இந்த காலர் போனுன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துலையுமே வந்து ஃபுல்லாக அது வரைக்குமே வந்து நீங்கள் மூச்சு இழுக்கும் போது அந்த வந்து காற்று வந்து மேல் நோக்கி வரைக்கும் போகும். அப்புறமேட்டு அது அப்படியே மாதிரி மூச்சு விடும் போது மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் போகும். இது நீங்களாக வந்து ஃபீல் பண்ணி பண்ணும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே வந்து படுத்துக்கலாம். உட்காந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த வயிறு வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். அப்படி உட்காரும் போது இந்த இடத்துல ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வந்து அந்த காற்று போகாது. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த படுத்த நிலையில வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறோம். கால்களை வந்து நீங்கள் நல்லா தளர்வாகவே வச்சுக்கோங்க. கைகள் வந்து நீங்கள் வேணும்னா சின்முத்ராவில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உங்களோட வயிற்று பகுதியில் முழு கவனம் வந்து உங்களுக்கு இருக்கணும். மூச்சை வந்து நல்லா இழுத்துட்டு மூச்சை வந்து வெளியில் விட போகிறோம் 5 முறை. கைகள் சின்முத்திரையில் இருக்கட்டும். கண்களை வந்து மூடிக்கலாம். மூச்சு இழுக்கும் போது வயிறு வந்து வெளியில் வரணும், மூச்சு விடும் போது வயிறு வந்து உள்ளே போகணும்.
1. இந்த மாதிரி வந்து நான் 4 முறை வந்து செய்ய போகிறோம். பொறுமையாகவே வந்து மூச்சு இழுத்துட்டு மூச்சு விடலாம். தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக மூச்சு இழுத்துட்டு அப்படியே விடுறோம். இது வந்து நம்மளோட வயிற்று பகுதிக்கு 5 முறை வந்து பண்ணிட்டோம். இப்போ அப்படியே வந்து உங்கள் கவனம் வந்து இங்கே இந்த மார்பு கூட இந்த ரிப்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இடம் வரைக்கும் நீங்கள் போகணும். அதாவது எப்படி போவீங்க, இந்த இதுல இருந்து நம்ம வயிற்று பகுதியிலிருந்து அப்படியே நல்லா மூச்சு இழுத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நல்லா மூச்சு இழுத்து இது வரைக்கும் வர வரைக்கும் நீங்கள் மூச்சு நல்லா அப்படி இழுக்கணும். இழுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு மேல் நோக்கி இதுல இருந்து வந்து காற்றை வந்து வெளியில வைக்கணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து வயிற்று வந்து உள்ள தள்ளிடக்கூடாது. இதுல இருந்து வந்து காற்று போயிட்டு அதுக்கப்புறம் வயிற்று வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கு இப்போ நம்ம அப்படியே செய்யலாம். செஞ்சோம்னா நமக்கு வந்து தெரிஞ்சிரும். இப்போ நம்ம வயிற்று பகுதிக்கு செய்யும் போது லைட்டாக தான் அப்படி மூச்சு இழுத்துருப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி வந்து இன்னும் வந்து 4 முறை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். நீங்கள் உணர்ச்சியோட உணர்வோட நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் வந்து இந்த மூச்சு இழுக்கும் போது உங்களோட வயிற்றுல இருந்து உங்கள் ரிப்கேஜ் வரைக்கும் போகுது. அதுக்கப்புறமேட்டு மூச்சு விடும் போது ரிப்கேஜ்ல இருந்து வயிற்று பகுதிக்கு வந்து வெளியில போடுறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உணர்ந்திருக்கணும். செய்யலாம். இன்னும் ஒரு 4 முறை.
தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்த பகுதி நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ வயிற்று பகுதியிலேருந்து எடுத்து அப்படியே நம்ம ரிப்கேஜ் வழியாக எடுத்துட்டு இப்போ நம்மளோட இந்த மார்பு பகுதிக்கும் இந்த காலர் போன் சொல்கிறோம் இல்லையா, அது வரைக்குமே வந்து நல்லா நீங்கள் மூச்சு இது வரைக்கும் போகுது அப்படி இழுக்கிறோம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நல்லா உணர்ந்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து அப்படியே வந்து நம்ம மூச்சை வந்து விட போகிறோம். இப்போ அப்படியே பண்ணலாம். ஆனால் என்னன்னா அந்த இன்னேல் எடுக்கிறத வந்து நீங்கள் நல்லா அப்படி இழுக்கணும். ரொம்ப கொஞ்சம் நல்லா. இப்போ எப்படி நம்ம ஒரு 4 செகண்ட் எடுத்தோம்னா, இப்போ வயிற்று பகுதிக்கு வந்து ஒரு 4 செகண்ட் எடுத்தோம்னா ரிப்கேஜோட சேர்த்து செய்யும் போது ஒரு 6 செகண்ட் எடுக்கிறோம்னா, அதுக்கப்புறம் நம்ம மார்பு பகுதிக்கு வரும்போது ஒரு 8 செகண்டுக்கு வந்து நீங்கள் நல்லா இழுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மூச்செல்லாம் எதுவுமே அடக்க வேண்டாம். அப்படியே வந்து நீங்கள் மூச்சை வந்து அப்படியே விட்டுறலாம். இப்போ செய்யலாம். மூச்சு நல்லா ஆழ்ந்த மூச்சு நல்லா உள்ளே இழுத்துக்கலாம். நீங்கள் மூச்சை விடும் போது இங்கேருந்து விடணும், மார்பு பகுதி, அதுக்கப்புறமேட்டு இந்த வந்து ரிப்கேஜ், அதுக்கப்புறமேட்டு வயிற்று பகுதி, இப்படிதான் வந்து நீங்கள் விடணும். மூச்சு இழுக்கும் போது கீழே இருந்து மேலே, அப்புறமேட்டு மூச்சு விடும் போது மேலே இருந்து கீழே, இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணணும். இன்னும் வந்து ஒரு 3 முறை வந்து செஞ்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதியை வந்து நம்ம வந்து உணர்ந்துட்டு அப்படியே செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட நுரையீரலுக்கு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் நல்லா போகும். நுரையீரல் நல்லாவே வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. இது வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி படுத்த நிலை பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஈஸியாக இருக்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நினைவூட்டலோட தான் எப்பவுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னா நினைவூட்டலுங்கிறது ரொம்ப முக்கியம், ரீகாலுங்கிறது. ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகாலோட நம்ம இன்னைக்கான கிளாஸை கிக் ஸ்டார்ட் பண்ணி விடலாம். நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ் இல்லையா, காலங்கள் அப்படிங்கிறது. ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கும் போது நம்ம கிட்ட எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு? எஸ், 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? ஸோ 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் வரும்போது நம்ம எக்ஸ்க்ளூசிவா எந்த கைண்ட் ஆஃப் டென்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வரும் காலங்கள், எதிர்காலத்துல வரக்கூடிய விஷயத்த எப்படி பர்ஃபெக்டா பேசலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் ப்ரெசென்ட் இருக்கு, பாஸ்ட் இருக்கு, ஃபியூச்சர் இருக்கு. ஆனா எக்ஸ்க்ளூசிவா நம்ம ஃபியூச்சரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுவே ப்ரெசென்ட் போது நிகழ்காலத்துல நடந்துட்டு இருக்கிறது, பாஸ்ட்ன்ற போது இறந்த காலத்துல இருக்கிறது. ஸோ ஃபியூச்சருங்கிறது போது எதிர்காலம். ஸோ அப்ப எதிர்காலத்துல பேசக்கூடியதை பர்ஃபெக்ஷனலா பேசலாம் அப்படிங்கிறது. ஓகே, நம்ம இன்னைக்கான டென்சஸ் என்னன்னு சொல்லிட்டோம். அதுக்கு முக்கியமானவர்கள் யார் யாரு? சப்ஜெக்டும் வேர்ப் ஃபார்மும் தான். ஸோ சப்ஜெக்ட்ஸ் போது நம்ம கிட்ட ஏற்கனவே லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. இது இல்லாம யாரு? ஆக்ஷன் வார்த்தைகள் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ஆக்ஷன் வார்த்தைகள் தான் என்ன பண்ணுவாங்க, கரெக்டா நமக்கு வந்து அந்த சென்டென்ஸ், இந்த வாக்கியத்தை வந்து அமைச்சு கொடுப்பாங்க கரெக்டா. அதுவும் எப்படின்னா அவங்களோட காலத்துக்கு ஏத்த மாதிரி அமைச்சு கொடுப்பாங்க. V1ஆ இருக்கட்டும், இல்ல V2வா, இல்ல V3ஆங்கிற மாதிரி காலங்களுக்கு ஏத்த மாதிரி நமக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த வாக்கியத்தை வந்து அந்த கரெக்டா வேர்ப் ஃபார்மை அமைச்சு கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கான புது வேர்ப் ஃபார்ம் என்ன இருக்கு, அதை எப்படி சென்டென்ஸ்ல எழுதி அதை பெர்ஃபெக்டா எப்படி நம்ம சூட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் வாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்க போறோம்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ பாசிட்டிவ் பத்தி பார்க்க போறோம். ஸோ இதுல நமக்கு என்ன இருக்கு, பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும், it depends on the sentence தான், நமக்கு ரூல் தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், முக்கியமானவர் யாரு, ஆக்ஷன் வேர்ப் இல்லையா, verb form V1, V2, V3. So V1 எடுக்கும் போது யாரை இண்டிகேட் பண்ண நமக்கு ப்ரெசன்ட் அப்படிங்கிறத நான் இன்னைக்கான ஒரு வித்தியாசமான ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சிருக்கேன், லேண்ட் அப்படிங்கிறது. இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த லேண்டுங்கிறதுக்கான ரெண்டு விஷயங்கள் இருக்குன்னு. இந்த லேண்டுங்கிறத வந்து நம்ம என்ன சொல்லலாம், நிலம் அப்படிங்கிறத சொல்லலாம் இல்லையா? ஸோ நம்ம வாங்குறோம், நிலம் வாங்குறோம் இல்லையா, லேண்ட் வாங்குறோம், பிளாட் வாங்குறோம் இல்லையா, அதை கூட நம்ம சொல்லலாம் நிலம்னு. ஆனா அதை ஏன் நம்ம இங்க வேர்ப் ஃபார்மா சொல்றோம், அது ஆக்ஷனா அந்த வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல நான் லேண்டுங்கிறது என்ன சொல்ல வரேன்னா தரை இறங்குறது, இறங்கினார்கள். அதாவது நம்ம ஃபிளைட்ல வந்து ஜேர்னி பண்றாங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து இன்னைக்கு லேண்ட் ஆனாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால நான் வந்து இறங்கியது அப்படிங்கிறது. ஸோ அந்த லேண்டு தான் எடுக்கிறேன். V2 வரும்போது லேண்டட், V3க்கும் நமக்கு லேண்டட் தான். ஸோ V1க்கு மட்டும் லேண்டு, V2 and V3க்கு லேண்டட் வரும். அப்ப V1 லேண்டுங்கும் போது இறங்கி, ஸோ இந்த இடத்துல லேண்டட் வரும்போது இறங்கினார்.
ஸோ இறங்கி இறங்கினார் அப்படிங்கிறத நம்ம வித்தியாசப்படுத்தி காட்டலாம். அதாவது அவங்க லேண்ட் ஆயிட்டாங்க இல்லையா, லேண்ட் லேண்டட். இப்போதைக்கு இதுக்கான தமிழாக்கம் புரிஞ்சு, ஆனால் சென்டென்ஸ்ல வரும்போது நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி அர்த்தத்தை நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வேர்ப் ஃபார்ம் வந்து V1 and V2 வந்து பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணும் இல்லையா. ஸோ இந்த மூணு விஷயங்களை இண்டிகேட் பண்ணி எழுதியாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம சென்டென்ஸ்ல எப்படி கொண்டு வரலாம்னு பார்க்கலாம். ஸோ நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட்ஸை லிஸ்ட் பண்ணலாம். என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, they, he, she, it. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, ஒரு சப்ஜெக்ட்ன்ற ரோல்ல இருக்காங்க. இது இல்லாம நீங்க நேம்ஸையும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேம்ஸையும் நீங்க யூஸ் பண்ணலாம், எனி நேம்ஸ். ஸோ அது கேர்ள் ஆர் பாய், அதாவது மேல் ஆர் ஃபீமேல், நீங்க என்ன நேம்ஸும் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சைட்ல சப்ஜெக்ட் ரெடி, இன்னொரு சைட்ல ஆக்ஷன் வார்த்தையும் ரெடி. அடுத்து யார் வேணும், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் வேணும். ஸோ ரூலுங்கிற போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல என்ன ரூல் இருக்கு, will have இல்லையா. ஸோ will have கொடுத்தாச்சு. ஸோ அப்போ சப்ஜெக்ட் ரெடி, ஃபியூச்சர் பர்ஃபெக்டோட will have ready. இவங்க கூட இப்போ வேர்ப் ஃபார்முங்கிறது எங்கே ஆட் பண்ணுங்கிறது முக்கியம் இல்லையா. ஸோ எங்கே ஆட் பண்ணுறோம்னா will have பக்கத்தில் வேர்ப் ஃபார்ம், V3ங்கிறது வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணும். அப்போ ஒரு சப்ஜெக்ட் ஒரு will have கூட ஒரு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எழுதும் போது எப்படி எழுதலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் எழுதும் போது நான் என்ன பண்றேன்னா, he will have ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கேன், அதை ஹீன்னு எடுத்திருக்கேன். Will have V3 வந்து என்னது, landed. So landed, he will have landed அப்படின்னாலும் ஓகே தான், இதோட முடிஞ்சிருச்சு. ஒரு சப்ஜெக்ட், அந்த rule and then V3. So இதோட முடிச்சாலும் ஓகே தான். ஆனா எங்க லேண்ட் ஆனாங்க நான் இண்டிகேட் பண்ண விரும்புறேன் அப்படின்னா, இப்போ he will have landed in எந்த இடத்துலன்றீங்களோ அந்த பிளேஸை நீங்க என்ன பண்ணலாம், இந்த இடத்துல மென்ஷன் பண்ணலாம். So he will have landed in Chennai. So அவங்க என்ன பண்ணாங்க, சென்னையில வந்து தரை இறங்கினார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம், இறங்கினார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லணும். ஸோ அப்ப அவன் ஃபர்ஸ்ட், ஹீங்கிறது அவன், சென்னை இல்லையா. ஸோ இவங்க ரெண்டாவது. இப்போ அவன் சென்னையில் என்ன பண்ணாங்க, will have landed இல்லையா. ஸோ சென்னையில் இறங்கினார்கள் இல்ல இறங்கினார். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒருத்தரை தான் குறிக்கிறோம், அவன் ஹீங்கிறது ஒருத்தர் தான். ஸோ அதனால இறங்கினார் அப்படிங்கறத சொல்லலாம். அப்போ அவன் சென்னையில் இறங்கினார் அப்படின்னா அப்போ வந்து அதாவது அவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல டிராவல் பண்ணியிருக்காரு, அவர் ஜேர்னில இருந்திருக்காரு, அந்த ஜேர்னி வந்து அவருக்கு முடிவடைஞ்சிருக்கு. அதனால என்ன பண்றாரு, he will have landed in Chennai. அவர் சென்னையில வந்து என்ன பண்ணியிருக்காரு, இறங்கினார் அப்படிங்கறது சொல்லலாம். இதை நீங்க வந்து தரை இறங்கினார் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். இப்ப ஏன்னா தரை இறங்கினார் அப்படிங்கும் போது டைரக்டா எதை குறிக்க வரும்? அவங்க ஃபிளைட்ல ஜேர்னி பண்றாங்கன்றதை குறிக்க வரும் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ண, லேண்டட் இன் சென்னை அப்படிங்கிறது தான். அப்ப இந்த லேண்டட் அப்படிங்கிறது நம்ம நிலத்துல யூஸ் பண்ணக்கூடாதா மேம்னா, நம்ம இந்த லேண்டட் வந்து அந்த இடத்துல சொல்ல மாட்டோம். லேண்ட் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தான் சொல்லுவோம். நிலம் குறிக்கும் போது, பிளாட்ன்னும் போது அது ஃபியூச்சர்ல பேசினாலும் சரி, நீங்க பாஸ்ட்ல பேசினாலும் சரி, இல்ல பிரசன்ட்ல பேசினாலும், எப்ப பேசினாலும் நிலம் தான் சொல்லுவோம். அப்படின்னா நிலங்கள் வேணா சொல்லலாமே கண்டி லேண்டடை வந்து நம்ம சொல்லக்கூடாது. லேண்டுங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் லேண்ட், லேண்டட் அப்படிங்கிறத வச்சுட்டு ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அதுவும் நீங்க பிரிச்சு ஹோம்ஒர்க் பண்ணுங்க. கொஞ்சம் வித்தியாசமான சென்டென்சஸ் மேக் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் டிஃப்ரென்ஷியேட் தெரியும். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த வேர்ப் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நம்ம டேஸ்ட் பண்றதுக்கு ஸ்மெல்லு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்மளே ஸ்மெல் பண்ணிட்டு அடடா செம்ம டேஸ்டா இருக்கும் போலே அப்படின்லாம் யோசிச்சிருப்போம். நிறைய செஃப், ரொம்ப ட்ரைன்டான செஃப் என்ன மாதிரி வச்சுக்கோங்க, நல்லா சமைக்கிற ஆட்கள் எல்லாராலையுமே ஸ்மெல்லை வச்சு அதில் சால்ட் கரெக்டாக இருக்கா இல்லை வந்து ஸ்வீட் அதிகமாக இருக்கா அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்குமா. அப்சல்யூட்டாக என்ன இருக்குது அதில் அப்படின்றத நம்மளால ஸ்மெல் பண்ண முடியும். இது இப்போ இல்லைங்க, ஆதி காலத்துலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, கோயிலுக்காக சமைக்கும் போது யாருமே டேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த பிரசாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அந்த ஸ்மெல்லை வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுக்குன்னு இதுக்கப்புறமா சமைக்கும் போது மூக்கை வச்சு ரொம்ப நிறையெல்லாம் ஸ்மெல் பண்ணிட்டு இருக்காதீங்க. அந்த ஸ்மெல் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு இல்லைன்னா நம்மளால டேஸ்டே பண்ண முடியாது. ஏன்னா இந்த கோவிட் டைம்லாம் யோசிச்சு பாருங்களேன், நம்மளால எதையுமே ப்ராப்பராக டேஸ்ட் பண்ணவே முடியாது. காரணம் என்னன்னா அது அஃபெக்ட் ஆனதே நம்ம ஸ்மெல்ல தான். ஸோ ஸ்மெல் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால டேஸ்ட் பண்ண முடியாதுன்னு தான் சொல்றாங்க. தலையெல்லாம் வலிக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா அது காரணம் நீ மொபைல் நோண்டுறது தான் அப்படின்னு அம்மா நிறைய தடவை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் என்ன யோசிச்சிருப்பீங்க, எதுக்கு எடுத்தாலும் மொபைலையே காரணம் சொல்றாங்களேன்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது தெரியுமா? எப்பவுமே மொபைலை யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய தலை ரொம்ப குனிஞ்சு இருக்கிறதுனால பிரெயின் ஸ்டெம்னுடைய ப்ரெஷர் ரொம்பவே அதிகரிக்கும். இந்த ப்ரெஷர் அதிகரிக்கிறதுனால பிளட் ஃப்ளோ ரொம்ப கம்மியாகுதுன்னு சொல்றாங்க. டன் கணக்கில் வெயிட்டை கொண்டு வந்து உங்கள் தலையில வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நீங்கள் குனிஞ்சுக்கிட்டு எந்த விஷயங்களை மொபைலில் பார்க்கும்போது நடக்குமா. மொபைலை யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய கண்ணு எந்த லெவலில் பார்க்குதோ அதே லெவலில் தான் நீங்கள் வச்சு மொபைலை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரெஷர் ரொம்ப அதிக லெவலில் ஆகும்போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆன்சைட்டின்னு எல்லாமே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஆல்ரெடி இருந்துச்சுன்னா இது அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டேன் அப்படின்ற ஒருத்தர், இவர் நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தாருங்க. இவர் நாய் வளர்த்துட்டு இருந்தது என்ன பெரிய கதையாக நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் இவருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை சொல்லணும்ல. ஒரு மணி நேரம் இவருக்கு கரெக்டாக தலை சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. சரி சரியாயிடும்னு நினச்சி அப்படியே கீழே இறங்கி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு. ஏன்னா அவருக்கு மைல்டான ஒரு அட்டாக் வந்திருக்கு. மயங்கி விழுந்த உடனே பாசக்கார டாகு உடனே போய் சிபிஆர் பண்ணிருக்கு. எப்படி அந்த டாக்கு சிபிஆர் பண்ண தெரிஞ்சதுன்னு இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு டவுட்டு. சரி, யாரா தூக்கத்திலேயே மயங்கி இருக்கிற இந்த டேனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும். ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண டாக்டர்ஸுமே ஷாக் ஆனது கரெக்டாக எந்த இடத்துல பண்ணால் உயிர் மறுபடியும் பிழைக்குமோ அதே இடத்துல சிபிஆர் பண்ணியிருக்கே இந்த டாகு எப்படி அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷனில் இப்போ வரைக்கும் இருக்காங்க. லாஜிக்கே இல்லாமல் நமக்கு நிறைய டைம் கனவு வரும்ல, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. REM REM அப்படின்ற அந்த ஸ்லீப்பிங் ஸ்டேஜில் நமக்கு லாஜிக்கே இல்லாமல் கனவு வரும். ஏன்னா நம்ம லாஜிக்கலாக யோசிக்கக்கூடிய ஒரு சுவிட்சு நம்ம அந்த தூக்கத்தில் மட்டும் ஆஃப் ஆக்கிடுவோம். அதனால தான் நமக்கு லாஜிக்கே இல்லாமல் என்னென்னமோலாம் கனவு வரும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இப்படி அல்டிமேட்டாக நடக்கிறதெல்லாம் நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ரெம் ஸ்டேஜில் நீங்கள் எந்த கனவு கண்டாலும் அது பழிக்கிறதுக்கான வாய்ப்பு துளி கூட கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் பேட்ரோலுக்கு போய்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் நடு ரோட்டில் என்னடா நாய் உட்காந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்காரு. ஆனால் பேட்ரோலை பார்த்த உடனே நாய் கத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்படியாவது கொண்டு போய் இதை அவங்க வீட்டில் விட்டுருவோம், ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லி வண்டியில் ஏற்றுறதுக்காக ட்ரை பண்ணால் அந்த நாய் வரவே இல்லை. அவரை பிடிச்சி பிடிச்சி இழுத்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ணுச்சு. சரி எங்கேயோ கூட்டிகிட்டு போதேன்னு சொல்லி அவரும் போனால் அந்த இடத்துல ரொம்ப வயசான ஒருத்தர் கால் உடைஞ்சு போய் அந்த இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காராம். அவரை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரலன்றனால அவரை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக இந்த டாக் ரொம்ப நேரம் கத்திட்டு இருந்திருக்கு. ஆனாலும் பாருங்க, அந்த வயசானவர் ரோட்டில் ரொம்ப அனாதையாக கிடக்கே அப்படின்னு சொல்லி தான் அந்த நாய் எடுத்து வளர்த்திருக்காரு. ஆனால் அந்த நாய் கடைசியில் அவருடைய உயிரையே காப்பாற்றிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும், அது நமக்கு தெரியாமலேயும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை தான் இவர் உங்களுக்காக ஒரு நாளும் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்ல காத்துட்டு இருக்காரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 25ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த நவம்பர் 25ல என்ன அப்படின்னா, அனைத்துலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. International Day of Elimination of Violence Against Women. So இந்த டே இந்த நவம்பர் 25ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. உலகளாவிய அனைத்து உலகத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா வாழக்கூடிய மக்கள்ல வந்து பெண்களுக்கு எதிராக பல வன்முறைகளுக்கு வந்து உட்படுத்தப்படுகின்றனர் பெண்கள். அதை கண்டிக்கும் வகையில், அது மட்டுமல்லாமல் இந்த பெண்களுக்கு எதிரான அனைத்து வன்முறைகளையுமே உலகிற்கு எடுத்துக்காட்டி அதற்கான ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கும் வகையில் இந்த உலக மகளிர் தினம் மற்றும் இந்த அனைத்துலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாளாகவும் இது அனுசரிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனுடைய நீண்ட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 1960ஆம் ஆண்டு டொமினிக்கன் குடியரசுல வந்து மெரபல் சகோதரிகள் அப்படிங்கிறவங்க தன்னுடைய அரசியல் செயல்பாடுகளுக்காக அந்நாட்டின் தலைவரினுடைய உத்தரவின் பேரில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள்ங்க. அந்த மறக்க முடியாத அந்த வண்ணத்து பூச்சிகளினுடைய நினைவாகத்தான் இந்த அனைத்துலக பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு நாள் இந்த நவம்பர் 25ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த 1960ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் நாள் தான் இந்த மிகப்பெரிய அந்த படுகொலை சம்பவம் நடைபெற்றது.
அதை நினைவு கூறும் வகையிலும் பால்நிலைக்கு எதிரான அந்த செயல்பாடுகளை கண்டிக்கும் வகையிலும் இது போன்ற வன்முறைக்கு ஒழிப்பு நாள் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த நவம்பர் 25 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தாரா தேவி அவர்களுடைய நினைவு தினம். இவங்க சித்தாரா தேவி அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த இளைஞர்களுக்கு தெரியாது. இந்தியாவிலேயே மிகச்சிறந்த கதக் கலைஞராக விளங்கியவருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் நாட்டிய பேரரசி என்று அழைக்கப்பட்டவர் நம்முடைய இந்த கதக் கலைஞர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய 16வது வயதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கதக் கலைஞர் வந்து அந்த கதக்கலையை வந்து அரங்கேற்றம் செய்தார் சித்தாரா தேவி அவர்கள். அது மட்டுமல்லாமல் இவர் நம்முடைய இந்த கதக்கலையை, நம்ம இந்தியாவினுடைய பெருமையை அனைத்து நாடுகளிலும், அமெரிக்கா, லண்டன் போன்ற பல நாடுகளிலும் கதக்கலையை வந்து இவர் அரங்கேற்றம் செய்திருக்கிறார். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரஞ்சன் சர்மா, இந்தி திரைப்பட இயக்குனர் நிரஞ்சன் சர்மா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு திரைப்படத்துல எப்படி நடனக்கலையை வந்து செய்யணும் அப்படிங்கிற அந்த பயிற்சியை வந்து கற்றுக் கொடுத்தார். அதன் விளைவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் நிறைய ஹிந்தி திரைப்படங்கள்ல வந்து நடன கலைஞராகவும் நடித்திருக்கிறார். அதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மதர் இந்தியா, ரோட்டி, அஞ்சலி போன்ற படங்கள்ல வந்து மிக சிறப்பாக தன்னுடைய நடிப்பை வந்து இவர் வெளிப்படுத்தி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய இந்த கதக்கலை, அந்த கலைக்காகவே இவருக்கு பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது மற்றும் சங்கீத கலாநிதி விருது, சங்கீத நாடக அகாடமி விருது போன்ற பல விருதுகளை வந்து நம்முடைய சித்தாரா தேவி அவர்கள் பெற்றிருக்கிறார். இப்படி மிகச்சிறந்த கதக்கலைஞரான சித்தாரா தேவி அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் 25ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த 4 செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.